Episode நான்கு. பாண்டிய நாட்டு அரசர் மச்சநாத பாண்டியன் அரசியின் வேண்டுகோளுக்கிணங்க திருவேங்கடம் செல்ல சம்மதம் தெரிவிக்கிறார். வேட்டையின் போது ஓநாய் கடித்த காயம் ஓரளவு நன்றாக காய்ந்துவிட்ட நிலையில் இந்த பயணத்திற்கு சம்மதித்திருந்தார். தாய் தந்தையரை முன்னர் அனுப்பிவிட்டு இளவரசி கார்குழலி தனித்து திருவேங்கடம் சென்றாள். பாண்டிய நாட்டு இயற்கை வளம் அவளையே ஒரு புலவராக்கி கவிதைகள் பல பாட வைத்துவிடும் அளவிற்கு மிகுதியாக இருந்தன. அவளும் உச்சி பொழுதில் திருவேங்கடம் சென்றடைந்தாள். அவரது தந்தை அங்கிருந்த பயிற்சி பட்டறைக்கு சென்றிருந்தார். அங்கிருந்த அரச மாளிகைக்கு அவள் சென்றபோது வேலாயுதசாமி அங்கு வந்திருந்தார். அவரை சுற்றி அனைவரும் அமர்ந்து அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். கார்குழலியை கண்டவுடன் அவளது தாய் உலகளந்த நாயகி வேகமாக எழுந்து வந்தாள். அவளது கஞ்சாடையில் அங்கே உட்கார்ந்திருந்த மற்றவர்கள் எழுந்து சென்று விட்டார்கள். இளவரசி வேலாயுதசாமியின் கால்களில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினாள். வேலாயுதசாமி அந்த பயிற்சி பட்டறையை பொறுப்பாக கவனித்துக் கொள்கிறார். பயிற்சி பட்டறை என்பது சோழன் ராஜராஜன் காலத்திலிருந்து காந்தலூர் சாலை போன்றது. திருவேங்கடத்தில் இருக்கும் பயிற்சி பட்டறையில் அனைத்து நாட்டிலிருந்தும் வரும் ஆண்களுக்கும் போர் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த பயிற்சி பட்டறையின் தலைவராக வேலாயுதசாமி அரசன் மச்சநாத பாண்டியனால் நியமிக்கப்பட்டிருந்தார். இளவரசி வந்த பின் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த சுவாமி அதன் பின் புறப்பட்டு சென்று விட்டார். அவர் சென்ற அதே நேரத்தில் அரசர் மச்சநாத பாண்டியன் வந்து சேர்ந்தார். அனைவரும் மதிய உணவு உண்டார்கள். அதன்பின் அரசரும் அரசியும் சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று தங்களது அறைக்கு சென்றனர். இருவரும் சென்ற பின் இளவரசி அந்த பயிற்சி பட்டறையை காண புறப்பட்டாள். அவளது தோழிகள் அங்கு செல்லக்கூடாது என்று தடுத்தார்கள். அதனையும் மீறி ஒரு குதிரையை எடுத்துக்கொண்டு அங்கு புறப்பட்டாள். அந்த பட்டறை மிகவும் அழகாக இருந்தது. வைகையின் கரையில் மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கும் மேல் அங்கு தங்கி பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தனர். இவள் அங்கு நுழையும் போது அத்தனை ஆண்களும் உள்ளே ஓடி ஒளிந்தார்கள். அந்த பட்டறையில் உணவருந்த தனியிடம் இருந்தது. மிக பெரிய வழிபாட்டு தலமும் இருந்தது. ஒவ்வொரு ஆயுத பயிற்சிக்கும் ஏற்றவாறு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. காயம்பட்ட வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்க அங்கேயே மருத்துவர்களும் மருத்துவமனையும் கூட இருந்தன. எல்லோரும் ஒளிந்து கொண்ட நிலையில் ஒருவன் மட்டும் மிகவும் தைரியமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனது இடது தோளில் புலிச்சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. ஓ, சோழ தேசத்தவனா என்று கார்குழலி வியந்தாள். மிகவும் கம்பீரமாக இருந்தான். கிட்டத்தட்ட ஏழு அடிக்கும் மேலான உயரமாக இருந்தான். மார்புகள் விரிந்து தோள்கள் அகன்றிருந்தன. கைகள் மிகவும் நீண்டிருந்தன. பாண்டிய நாட்டு வண்ணமான கருநீலமும் அல்லாது வெளுப்பு நிறமும் இல்லாது வித்தியாசமான நிறத்தோடு அவன் இருந்தான். கண்கள் மிகவும் கூர்மையாக இருந்தன. அந்த பார்வையின் தீட்சண்யம் தாங்காமல் தலை குனிந்து கொண்டாள் இளவரசி. ஆனால் மீண்டும் மீண்டும் அவனை பார்க்க வேண்டும் என்று தோன்ற அவள் நிமிர்ந்து பார்த்தாள். அவன் அவளது குதிரைக்கு மிக அருகில் நின்றிருந்தான். தாங்கள் யார்? எதற்காக இங்கு வந்துள்ளீர்கள் நான் பாண்டிய நாட்டு இளவரசி, பயிற்சி பட்டறையை பார்வையிட வந்துள்ளேன் என்று கம்பீரமாக சொன்னாள். அதனை கேட்டு அவன் வாய்விட்டு சிரித்தான். அந்த சிரிப்பில் அவள் மயங்கினாள். அழகான வெள்ளை நிறத்தில் வரிசையாக இருந்த அவனது பற்கள், அவனது உடல் சுகந்தம். பாண்டிய நாட்டு பேரரசர் மச்சநாத பாண்டியன் வந்து பார்வையிட்டு சென்று விட்டாரே. இளவரசிக்கு மட்டுமல்ல, வேறு எந்த பெண்களுக்கும் இங்கு வேலையில்லை. நீங்கள் போகலாம். என்ன சொல்கிறீர்கள்? இங்கு பெண்களே இல்லையா? இல்லை. சமையல் கூடத்திலுமா? ஆம், எங்கும் பெண்கள் இல்லை. சமைக்கும் வேலையையும் ஆண்களே இங்கு செய்கிறார்கள். துணிகளை துவைப்பது, சுத்தம் செய்வது என அனைத்து வேலைகளையும் ஆண்களே செய்கிறார்கள். ஓ, நீங்கள் செல்லலாம். வீரனே, அவர்களை திருப்பி அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விட்டான். இது இளவரசி கார்குழலிக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. தனது குதிரையை திருப்பிக் கொண்டு மாளிகைக்கு திரும்பினாள். அங்கு அவளது தாயாரான அரசி கோவிலுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். உடன் அவளது தந்தையும் தயாராக இருந்தார். இளவரசியை தயார் செய்ய அவளது பணிப்பெண்கள் மற்றும் தோழிகள் சூழ்ந்து கொண்டனர். மச்சநாத பாண்டியன் ஏதும் குறை சொல்வதற்கு முன்னதாகவே இளவரசியை மற்ற பெண்கள் அனைவரும் தயார் செய்திருந்தனர். அனைவரும் ஏடகநாத சுவாமியை தரிசிக்க கோவிலுக்கு சென்றனர். கோவில் மிகவும் அழகாக இருந்தது. சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் சந்தித்து முகமன் செல்லும் மாலையில் கிழக்கே சந்திரன் தன்னை முழுமையாக வெளிப்படுத்த ஆரம்பித்திருந்தான். கதிரவனோ தனது காதலியை விட்டு பிரியும் காதலன் பிரியாவிடை பெறுவது போல பூமியை விட்டு விலகிக் கொண்டிருந்தான். இருள் சூழ்வதற்குள் சந்திரன் தனது கிரணங்களால் இருளை துரத்தியிருந்தான். அங்கு ஏலவார்குழலி அம்மைக்கு மஞ்சள், குங்குமம், இளநீர், பன்னீர் என்று பலவித வாசனாதி திரவியங்களைக் கொண்டு அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. ஆச்சரியத்துடன் இளவரசி ஒவ்வொன்றையும் கண்டு ரசித்துக் கொண்டிருந்தாள். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் நடக்கும் வேளையில் வேலாயுத சுவாமி பேச ஆரம்பித்தார். திருஞான சம்பந்தர் காலத்துல சமணர்களோட ஆதிக்கம் தலை தூக்குச்சு. அப்போ சைவ நெறி பெருசா இல்ல சமண நெறிகள் பெருசான்னு ஒரு விவாதம் வந்துச்சு. அனல்வாதம் புனல்வாதம்னு ரெண்டு விஷயங்களுக்கும் ரெண்டு மத பெரியவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதன்படி ஒரு ஓலையில ஓம் நம சிவாயன்னு எழுதுனாங்க. இன்னொரு ஓலையில சமண மத நெறிய எழுதி எரிகிற நெருப்புல போட்டாங்க. அப்ப சமணர்களோட நெறிய எழுதின ஓலை நெருப்பு பத்தி அதுல எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. அதே மாதிரி மதுரையில வைகை ஆத்துல ஓம் நம சிவாயன்னு எழுதின சைவ நெறி ஓலையையும் அதே மாதிரி சமண மதத்தோட நெறிய எழுதின ஓலையையும் போடுறாங்க. வைகை ஆறு மேற்கு உற்பத்தியாகி கிழக்கு நோக்கி பாயுது இல்லையா? அப்படி ஆற்றோட போக்குல சமணர்கள் எழுதி போட்ட ஓலை போய் கடைசியில காணாமலே போயிடுச்சு. ஆனா ஓம் நம சிவாயன்னு எழுதின ஓலை கரை ஒதுங்கிய இடம்தான் இந்த திருவேங்கடம். ஏடு கூட்டல் அகம், அதாவது ஏட்டினை தன்னகத்தே கொண்ட இடம். திரு என்பது தெய்வீகம் பொருந்தியதுன்னு அர்த்தம். அதனால இந்த இடத்துக்கு திருவேங்கடம்னு பேர் வந்துச்சு. இங்க இருக்கிற சுவாமிக்கு ஏகடநாதன்னு பேரு, அம்மனுக்கு ஏலவார்குழலின்னு பேரு. அர்ச்சகர்கள் அலங்காரம் முடிந்துவிட்டது என்று வேலாயுத சாமியிடமும் அரசரிடமும் தெரிவிக்கிறார்கள். உடன் அனைவரும் எழுந்து சென்று வரிசையில் நின்று இறைவனை தரிசிக்க தயாராகிறார்கள். கார்குழலிக்காக சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இறைவி ஏலவார்குழலி அழகே உருவாக சிரித்தபடி நின்று கொண்டிருக்கிறாள். அவளிடம் அரசர் மச்சநாத பாண்டியனும் உலகளந்த நாயகியும் தங்களது புதல்விக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என்றும், அதன் மூலம் எதிரிகளின் கொட்டம் அடங்க வேண்டும் என்றும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று கண்களை மூடி வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அர்ச்சகர் அம்மன் அணிந்திருந்த மாலையை இளவரசியின் கழுத்தில் அணிவித்து அம்மனை வலம் வர சொல்கிறார். அவளும் வலம் வர கொலுசு மற்றும் சிலம்பொலியோடு கைவளையல்களின் சத்தமும் சேர்ந்து அரசரின் வேண்டுதலுக்கு இடையூறாக மாற அவர் கண்களை திறந்தார். கழுத்தில் மாலையோடு கழுத்தை ஒரு புறமாக சாய்த்து சிரித்தபடி வரும் மகளைக் கண்டு ஆனந்த கண்ணீர் பெருக்குகிறார். ஒரு வழியாக பூஜையை முடித்து கொண்டவர்கள் பௌர்ணமி நிலவின் ஒளியில் ஆற்றங்கரையில் சற்று நேரம் அமர்ந்துவிட்டு செல்லலாம் என்று இளவரசி சொல்லவும் அரசரும் அதற்கு சம்மதிக்கிறார். சிறு குழந்தை போல ஆற்று மணலை வாரி இறைத்து கொண்டு சலசலத்து ஓடும் வைகையினை போல் சிரித்து கொண்டும் இளவரசி அங்கு விளையாடிக் கொண்டிருக்கிறாள். அப்போது ஆனி மாத காற்றின் வலிமையால் மண் அங்கே அமர்ந்திருந்த இளைஞனின் கண்களில் போய் சேர்ந்தது. ஆ என்று அந்த இளைஞன் துடிப்பதை பார்த்த அரசர் வேகமாக அருகே சென்றார். கண்களில் சேர்ந்த மணலை நீக்கும் முயற்சியில் ஈடுபட்டார் அவர். மகளை கடிந்து கொண்டார். கார்குழலி, எந்த நேரத்தில் எவ்விடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு தெரியவில்லையே. இன்னமும் சிறு பிள்ளை போல் மணலை பரத்தி கொண்டு விளையாடுகிறாய். உனது விளையாட்டால் சோழ இளவனின் கண்களில் மணல் விழுந்து விட்டது பார்த்தாயா? அப்பா, மன்னித்து விடுங்கள் அப்பா. கண்களை மெல்ல திறந்தானவன். அவனது கண்கள் தக தகவென ஜொலிக்கும் சூரியனைப் போல் கண்களில் நீரோடு தகித்து கொண்டிருந்தது. சுந்தர சோழா, இவள் எனது மகள், பெயர் கார்குழலி, விளையாட்டு பிள்ளை என்று அரசர் மச்சநாத பாண்டியன் கூறியவுடன் சுந்தர சோழன் பதில் கூறினார். இல்லையே. அதே நேரத்தில், சுந்தரா வா, நம் பட்டறைக்கு செல்லலாம் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் வர அவன் தன்னை அலநாட்டு இளவரசன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். இதனை கேட்ட மச்சநாத பாண்டியனுக்கு மிகுந்த சங்கடம் உண்டாயிற்று. அதன் காரணம் என்ன? Story Nest F M I subscribe செய்து மனதிற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.